தமிழ் சினிமாவில் மட்டுமில்லைங்க, இந்திய சினிமாவிலேயே மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிப்புங்கிறதுக்கு வேறு யாரையும் உதாரணமாக சொல்ல முடியாது. இப்போ வரைக்கும் மற்ற மொழி சினிமாக்களும் சிவாஜி கணேசனை கொண்டாடி வராங்க. இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கேரக்டருமே மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாகத்தான் இருந்திருக்கு. அந்த வகையில் ரசிகர்களை கதறி அழ வச்ச சிவாஜியோட ஏழு படங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜியின் படங்கள்னாவே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது அவருடைய ஆத்மார்த்தமான நடிப்பு தாங்க. அந்த நடிப்பில் எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரங்களையும் கரைய வைக்கும் அளவு நடித்த சோகமயமான படங்களும் இருக்குது. அவற்றில் அசத்திய ஏழு படங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பச்சை விளக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம் தான் பச்சை விளக்கு. சிவாஜி, விஜயகுமாரி, எஸ்எஸ்ஆர்னு உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. தங்கையை மருத்துவராக்க பாடுபடும் அண்ணனோட கதை தாங்க. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கதைன்னு சொல்லலாம். தங்கையா விஜயகுமாரியும் அண்ணனா சிவாஜியும் அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. படத்தில் ஒரு ரயில் விபத்தை தடுக்க தன் உயிரையே விடும் காட்சியில் மனதையே கரைத்து விடுவார் சிவாஜி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளியான அவன்தான் மனிதன் நட்பின் சிறந்த வெளிப்பாடு. சிவாஜியின் நூற்றி எழுபத்தைந்தாவது படம் தான் அவன்தான் மனிதன். மஞ்சுளா, ஜெயலலிதா உட்பட பலரும் நடிச்சிருந்தாங்க. படத்தின் முடிவில் கதாநாயகன் இறந்து விடுவது கல் நெஞ்சையும் கரைய வச்சிடும். ஆட்டுவித்தால், மனிதன் நினைப்பதுண்டு பாடல்கள் அற்புதமாக அமைஞ்சிருக்கும். ராஜபாட் ரங்கதுரை நாடக நடிகரான சிவாஜியை உறவுகள் ஏமாற்றும் கதை தான் ராஜபாட் ரங்கதுரை. பி மாதவன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வெளிவந்த இந்த படம் நம்பியார், வி கே ராமசாமி, மனோரமா, சுருளிராஜன் உட்பட பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் கொடிக்காத்த குமரன் நாடகம் நடக்கிறப்ப கொடியவர்களால் அவர் சுட்டு கொல்லப்படுறாரு. இந்த காட்சியை இன்னைக்கு வரைக்கும் யாராலும் மறக்க முடியாது. அம்மம்மா தம்பி என்று நம்பி என்ற பாடல் கண் கலங்க வச்சிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் ஏசி திருலோகச்சந்தர் இயக்க படம் தான் பாபு. சிவாஜி, சவுகார் ஜானகி, வெண்ணிற ஆடை நிர்மலா உட்பட பலரும் நடிச்சிருக்காங்க. இதில் சிவாஜியோட நடிப்பு அட்டகாசமாக இருக்குங்க. இளமை முதல் கடைசி முதுமை வரை சிவாஜியோட நடிப்பு அருமையாக இருக்கும். இதோ எந்தன் தெய்வம் பாடலில் சிவாஜி, குட்டி ஸ்ரீதேவியோட நடிப்பு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. படத்தில் பல காட்சிகளில் சிவாஜியோட நடிப்பு நம்ம கண் கலங்க வச்சிரும். தெய்வ மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் ஏசி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் வெளியானதான் இந்த படம். ஆஸ்கார் விழாவில் சிறந்த வெளிநாட்டு பிரிவில் பரிந்துரைக்கப்பட்ட படம்னு சொல்லலாம். முதன் முறையாக முற்றிலும் மாறுபட்ட மூன்று வேடங்களை நடித்து அசத்தினார்.
பணக்காரனாகவும் தம்பியாகவும் கண்ணனாகவும் மூணு வேடங்களில் நடிச்சிருப்பார். அதில் கண்ணன் வேடம் தான் அசத்தி இருக்கும். நம் உள்ளங்கையை கணக்க வைத்தவரும் அவர் தான். குடும்பத்துக்காக தன் உயிரியை துறப்பது கண்களை குளமாக்கிவிடும். கர்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பி ஆர் பந்துலு இயக்கத்தில் வெளியான படம் தான் கர்ணன். சிவாஜி, முத்துராமன், என் டி ராமராவ், சாவித்திரி, தேவிகா உட்பட பலரும் நடிச்சிருக்காங்க. மகாபாரத போர்க்களத்தை மையமாக வச்சு உருவான படம். கர்ணனாக நடித்து அசத்தி இருந்தார் சிவாஜி. கிளைமேக்ஸ் காட்சியில் என் டி ராமாராவ் கர்ணனின் உயிரை வாங்கி செல்வது நெஞ்சை பிழிந்து எடுக்கும் சோகத்தை வரவழைக்கும். அப்போது வரும் உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாடல் இப்போதும் நம்மை கலங்கடிக்கும். பாசமலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளியான அண்ணன் தங்கை பாசப்பிணைப்புள்ள படம் தான் பாசமலர். பீம்சிங் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்த செம மாசான படம்னு சொல்லலாம். சிவாஜி சாவித்திரி நடிப்பு அற்புதமாக அமைஞ்சிருக்கும். ஜெமினி கணேசனும் படத்தில் நடித்து அசத்தியிருப்பார். அண்ணன் தங்கை பாசத்திற்கு இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்காட்டாக உள்ள படம் தான் இது. கடைசி காட்சியில் கைவீசம்மா கைவீசு பாடலுக்கு ஒட்டுமொத்த திரையரங்கமும் அழுதுச்சு. அதிலும் மலர்ந்து மலராத பாடலுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான பாடலாக அமைஞ்சிருக்கும். மேலும் சிவாஜி நடித்த படங்கள் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம்.